இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, பெரிய குருமடத்திலே நான் படிக்கின்ற பொழுது நடந்த நிகழ்வு இது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாங்கள் கொஞ்ச தூரம் நடந்து போவது உண்டு. அன்று வியாழக்கிழமை எங்கள் குருமடத்திற்கு விடுமுறை. ஒவ்வொரு வாரமும் நடந்து போவோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அல்லது மூன்று கிலோமீட்டர் நடந்து போவோம். ஒரு இடத்திற்கு சென்று அங்கு அமர்ந்து கொண்டு அந்த சனி ஞாயிறு ஒரு பங்கிற்கு சென்றிருப்போம். அந்த பங்கில் நடந்த அனுபவங்களையும் வகுப்பில் நடந்த அனுபவங்களையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டு மீண்டும் குருமடத்திற்கு திரும்பி வந்து விடுவோம். இது ஒவ்வொரு வாரமும் நடக்கின்ற நிகழ்வு. ஒரு வாரம் நானும் ஒரு நான்கு ஐந்து சகோதரர்களும் என்னோடு நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து விட்டு வருவோம் என்று சென்றோம். கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டோம், தின்பண்டங்கள் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம், வடையும் வாங்கிக்கிட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஒரு பெரிய மரம் ஒன்று, அந்த மரத்தடிக்கு கீழே நான் நானும் அந்த சகோதரர்களும் அமர்ந்திருந்தோம், பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குங்க, ஒரு குட்டி நாய் ஒன்று பக்கத்தில் நின்று வந்து வாலாட்டுனது. சரி வாலாட்டுது அப்படின்னு சொல்லி நான் வைத்திருந்த வடையை எடுத்து ஒரு பாதியை பிட்டு அந்த நாய்க்குட்டிக்கு கொடுத்தேன். அது கவ்விட்டு போச்சு. திரும்ப ஒரு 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 நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷம் இருக்குங்க, மீண்டும் அந்த குட்டி நாய் வந்து வாலாட்டிக்கிட்டு நின்னுது. நான் என்ன பண்ணேன், பாதி வடை தான் கையில் இருக்க, இன்னும் என் வாயில் வைக்கல, கையில் இருக்கிறது. அந்த வடையை எடுத்து மீண்டும் அதுகிட்ட கொடுத்தேன். சரி பசிக்குது போல இருக்கு, அதுகிட்ட கையில் கொடுத்தேன். அந்த நாய்க்குட்டி மறுபடியும் அதை கவ்விக்கிட்டு போச்சு. எனக்கு சின்ன ஒரு சந்தேகம், சின்ன ஒரு மனசில் ஒரு கேள்வி, என்னடா அது, வடையை கொடுத்தேன் எடுத்துட்டு, பாதி வடையை கொடுத்தேன் எடுத்துகிட்டு போனது, மீதி வடையும் கொடுத்தேன் எடுத்துகிட்டு போச்சு, எங்கே தான் போகிறது அப்படின்னு சொல்லி நாய்க்குட்டி கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருந்தேன். நான் பின்னாடியே போனேங்க. பின்னாடியே போய் அது அந்த நாய்க்குட்டி ஒரு மரத்துக்கு பின்னாடி போனது. நானும் அங்கே போனேங்க. பார்த்த உடனே எனக்கு பெரும் வியப்பாக இருந்து ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்படின்னா, அங்கே ஒரு சின்ன நாய்க்குட்டிங்க, சின்ன நாய்க்குட்டி, அது ரெண்டு காலுமே ஊனம், அது நடக்க முடியல, தட்டு தடுமாறி அப்படியே நிற்கிது.
இந்த போன நாய்க்குட்டி அது வடைய பாதி வடையை அது சாப்பிடுது, மீதி பாதி வடையை பார்க்குறேன் அது வாயில் இருக்கிறது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஐந்தறிவு படைத்த நாய் கூட எப்படி பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு ஆழமான படிப்பினையை எனக்கு கற்றுக் கொடுத்தது. உண்மையிலேயே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது அந்த நிகழ்வு. என் மனதை ஆழமாக பாதித்த நிகழ்வும் அது ஒன்று. இரண்டாவதாக ஒரு ஸ்கூலுக்கு நான் போயிருந்தேன், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். அங்கே சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நான்கு ஐந்து வகுப்பு படிக்கணும்னு நினைக்கிற அந்த குழந்தைகளுக்கெல்லாம் மியூசிக் சேர் வச்சுருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் சுற்றி சுற்றி எல்லாம் அந்த மியூசிக் சேரில் வந்தது. கடைசியில் பார்த்தா ஒரு சேரு ரெண்டு பிள்ளைங்க. இப்போ பாட்டு போட்டாச்சு, சுற்றி வருதுங்க அந்த குழந்தைங்க. சுற்றி வந்தோடனே பக்கத்தில் இருக்க பெற்றோர்கள்லாம், ஏய் நீ உட்காரு, ஏய் நீ உட்காரு. வழக்கமாக அப்படி தானே, நம்ம குழந்தைக்கு தானே முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னா நம்ம கண்களெல்லாம் யாரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? மற்ற பிள்ளைங்களை பார்க்குதோ இல்லையோ யாரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? கண்டிப்பாக நம்ம குழந்தைய தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உடனே என்னாச்சு அப்படின்னா அந்த பாட்டு நின்றுச்சுங்க. இந்த குழந்தை போய் உட்கார போகுது. இன்னும் ஒரு பக்கத்தில் ஒரு குழந்தை இருந்ததுல, அதையும் சேர்த்து சேர்ந்து ரெண்டும் உட்காந்துருச்சு. பெற்றோர்கள் ரெண்டு குழந்தையும் திட்டுறாங்க, ரெண்டு குழந்தையும் திட்டுறாங்க. சனியனே சனியனே உன்னை இதுக்காக நான் வளர்த்தேன் அப்படின்னு திட்டுறாங்க. எப்படி பகிரக்கூடாது என்பதனை கருத்தை குழந்தைகள்கிட்ட விதைத்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்துலாம் தெரியுங்களா, பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு மிட்டாய் கிடைத்தால் கூட சட்டையில் வச்சு கடித்து சாப்பிடும், மற்றவங்களுக்கு கொடுத்து நம்ம பாதி சாப்பிடுவோம். புரியுதுங்களா? இப்போல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். அவன்கிட்ட வாங்கி சாப்பிடாத, ஹைஜீனிக், சுத்தம் பத்தம், அங்கே வாங்கி சாப்பிடாத, அவன் என்னான்னு நமக்கு தெரியாது, நீ சாப்பிடாத. எப்படி குழந்தைகள்கிட்ட எப்படி பகிரக்கூடாது என்பதற்கு சில வரையறைகளை நம்ம குழந்தைகளுக்கு வகுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் குழந்தைகள் அப்படி இல்லைங்க. எப்படி பகிர வேண்டும், எப்படி பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதனை பல நேரங்களில் நமக்கு அழகான பாடங்களை எல்லாம் கற்றுத் தருகிறார்கள். நிறைய விஷயங்கள், அது சுனாமி வந்தும் சரி, பூகம்பம் வந்தும் சரி, எல்லா நேரமும் சரி, குழந்தைகளுடைய பங்களிப்பு பகிர்வு அதிகமாக இருக்கும் என்பதனைத்தான் இன்றைய உலகம் நமக்கு ஆழமான படிப்பினைகளை கற்றுத்தருகிறது. எதை பகிரப் போகிறீர்கள், அதுதான் இன்றைக்கு படிக்கப்பட்ட தலைப்பு, எதை பகிரப் போகிறோம் அப்படிங்கிறது. தொடக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து பகிர்தல் ரொம்ப சுருக்கமாயிடுச்சுங்க. இப்போ நம்ம குடும்பம், நம்ம வீடு, ஆனால் நமக்கு ஏன்டா வேண்டாம், ஒரு வேண்டாத வேலை நமக்கு ஏன், நம்ம பேசாமல் யார் வேலைக்கும் வம்பு தும்புக்கெல்லாம் போகாமல் நம்ம பேசாமல் இருப்போம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நம்ம வடிவமைத்து விட்டோம்.
எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்குள்ளே நாம் வரையறுத்து விட்டோம். இந்த பகிர்வு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு பீரோ நிறையா புடவைகளும் துணிமணிகளும் நிறையாக இருக்கிறது. இன்றைக்கு வீடுகளில் அதிகமான பொருட்கள் இருக்கின்றன. பகிர்வு குறைந்து போய்விட்டது, பொருட்கள் அதிகமாகிவிட்டன. ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களா. தொடக்க காலத்தில் நம்ம மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற ஒரு திருத்தூதர் பணிகள் திருத்தூதர் பணிகள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். அது சூப்பரான ஒரு வசனங்க. தொடக்க காலத்தில் மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு கொஞ்சம் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தேவையில் உழல்வோர் எவரும் அவர்களுள் காணப்படவில்லை. இன்னைக்கு எனக்கு அது சாமி வேணும் சாமி, இது வேணும் சாமி, இது வேணும் அப்படின்னு சொல்லி வேணும் வேணும் வேணும்னு பல்வேறு விஷயங்களை நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கிறோம். தொடக்க காலத்தில் பாருங்களா, தேவையில் உழல்வோர் எவருமே இல்லையா? ஏன் அதுக்கு சொல்லப்படுகிறது? ஏன் ஏனென்றால் நிலப்புலங்களை அல்லது வீடுகளை உடையோர் அவற்றை விற்று அந்த தொகையை கொண்டு வந்து திருத்துதருடைய காலடியில் வைப்பர். அது அவரவர் தேவைக்கு தக்கவாறு பகிர்ந்து கொடுக்கப்படும். சூப்பரா இருக்குங்களா? பகிர்ந்து கொடுக்கப்படும். இதுதாங்க தொடக்க காலத்தில் நம்ம மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போச்சுங்க? இதெல்லாம் எங்கே போச்சு? எல்லாம் மாறி போச்சு. ஒரு அப்படியே ஒரு சுயநலம் என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம வடிவமைத்து விட்டதுனால இந்த வாழ்க்கையெல்லாம் நம்ம விட்டு காணாமல் போச்சுங்க. அதுதான் இன்றைக்கு ஏன் அப்படின்னா இன்றைக்கு சொல்ல போகிற விஷயங்கள் இந்த பகிர்வு, இதை பற்றி தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு அழகாக சொல்லப்படுகின்றன. இன்றைக்கு முதல் வாசகம், ஆண்டவர் இயேசு செய்த எல்லா விஷயங்களையும் சீடர்கள் மக்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். இயேசுவை பகிர்ந்தார்கள். அதனால தான் நம்ம இன்றைக்கு எங்கள் கோயிலெல்லாம் உட்கார்ந்துருக்கிறோம், இயேசுவை பற்றி நமக்கு தெரிகிறது. இந்த பகிர்தலினாலே நமக்கு என்ன ஏற்பட போகிறது? சாரிபாத்தை சார்ந்த கைம்பெண் கொஞ்சம் தான் இருக்கிறது, எண்ணெயும் மாவும் இருக்கிறது, அதை பகிர்ந்து கொண்டார். பைபிளில் படிக்கிறோம், அதை பகிர்ந்து கொண்டார். அந்த கலயத்திலையும் எண்ணெயும் திரள மாவும் திரள. இன்றைக்கு படிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம். நற்செய்தி வாசகத்தில் அவனிடத்தில் இருந்த அந்த அப்பமும் மீனும் அவன் ஆண்டவரிடத்துல வந்து கொடுக்கிறான், பகிர்கிறான். அதனால அந்த ஐயாயிரம் பேருக்கு மேலே சாப்பிட்டும் மீதி இருந்ததுங்க. அப்ப பகிர்கின்ற பொழுது நம்ம வாழ்வு நிறைந்த ஆசீர்வாதமாக மாறிப்போகும் அப்படின்னு இன்றைக்கு மைய கருத்தாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
பகிரவில்லை என்றால், பகிர்ந்தால் நம் வாழ்வு வளமையாக இருக்கும், செழித்தோங்கும் அப்படிலாம் பைபிளில் படிக்கிறோம். பகிரவில்லை என்றால் என்ன நடக்கும்? ரெண்டே ரெண்டு உதாரணங்களை மட்டும் உங்களிடத்துல பைபிளில் இருந்து சொல்லுகிறேன். நான் பேசுகின்ற வார்த்தைகள் பொய்யாக கூட இருக்கலாம். நான் பேசுகின்ற வார்த்தைகள் ஏதோ பேச வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சொல்லலாம். ஆனால் விவிலியத்திலிருந்து எடுக்க வேண்டிய வார்த்தைகள் அனைத்தும் உண்மை என்றும் உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும். இதிலிருந்து உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். ரெண்டே ரெண்டு உதாரணங்கள் என்ன அப்படின்னா, பகிரவில்லை என்றால் என்ன நடக்கும் அப்படின்னு. கடவுள் கொடுத்த கட்டளைகள் பத்து, அதையெல்லாம் அந்த யூதர்கள் பின்பற்றி வருகிறார்கள். ஒரு பணக்கார இளைஞன் ஒருவன் இயேசுவை வந்து பார்க்கிறான், இயேசுவை வந்து பார்க்கிறான். பார்த்து, ஆண்டவரே, நான் நிலை வாழ்வை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கட்டளைகளை கடைபிடி அப்படின்னு இயேசு சொல்றாருங்க. நானும் கடைபிடிக்கிறேன்னு அவனும் சொல்றான், நானும் கடைபிடிக்கிறேன்னு சொல்றான். அப்ப இயேசு அவனது முகத்தை கூர்ந்து நோக்கி, உமக்கு ஒன்று குறைவுபடுகிறது, உனது சொத்துக்களையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா. ஒரு விஷயம் தெரியுங்களா? இயேசுவை சந்தித்தவர்கள் நிறைவாக சென்றார்கள், மகிழ்ச்சியோடு சென்றார்கள், குணமாகி சென்றார்கள். ஆனால் அந்த ஒருத்தன் மட்டும்தாங்க, அந்த பணக்கார இளைஞன் மட்டும்தான் பைபிள் படிக்கிறோம், மிகவும் வருத்தத்தோடு சென்றான். ஏன் அப்படின்னா அவனுக்கு ஏராளமான சொத்து இருந்தது. இப்போ புரியுதுங்களா? அப்போ நிலை வாழ்வு அவனுக்கு கிடைச்சிருக்குமா, கிடைத்திருக்காதா? கண்டிப்பாக கிடைக்காது. பகிர்வு அவனிடத்துல இல்லைங்க. நம்ம முன்னாடி வாழ்ந்த புனிதர்கள் அதில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்லிக்கிறேன் பாருங்களா. புனித வனத்து அந்தோணியார். ஏராளமான சொத்து இருந்ததுங்க. ஒரு சிறு பகுதியை தனது சகோதரிடத்தில் கொடுத்து விட்டு அனைத்து சொத்துக்களையும் ஏழைக்கு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு காட்டில் போய் தவம் இருக்கிறார். ஏன் அப்படின்னா இந்த பகுதி அவரை பாதித்தது. இந்த பணக்கார இளைஞன் சொன்னனே, அந்த பகுதி, அந்த வசன பகுதி அவரை பாதித்தது. பகிர்ந்து வாழ்ந்தால்தான் நிலை வாழ்வு உண்டு என்று வனத்தந்துணியாருக்கு தெரிந்ததுங்க. அதனால தான் காட்டுக்கு சென்றார். நாம் பகிரவில்லை என்றால், பகிர்வுனா சாப்பாடு, துணிமணி அது மட்டும் இல்லைங்க, நமது உணர்வுகளை பகிர வேண்டும், அன்பை பகிர வேண்டும், சந்தோஷத்தை பகிர வேண்டும். இதுதான் பகிர்வு. ஒரு சாப்பாடு, ஒருத்தன் சாப்பாடு இல்லை, நம்ம சாப்பாடு கொடுப்போம், அது இல்லைங்க. அதெல்லாம் தாண்டி இருக்கிறதுங்க. எல்லாத்தையும் பகிர வேண்டும். அது முதல் இது. இரண்டாவது, மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம். என்னவென்றால், அது உங்களுக்கெல்லாம் ஒரு அழகான தெரிந்த ஒரு விஷயம், நடு தீர்வை. இந்த உலக முடிவில் நம்ம நீதி தீர்வையின் முன்னாடி நிற்கின்ற பொழுது ஆண்டவர் கேட்கின்ற ஆறு கேள்விகள். இந்த ஆறு கேள்விகளுமே பகிர்வினை பற்றி தான் கேட்கப்படுகிறது. நான் தாகமாயிருந்தேன், தண்ணீர் கொடுத்தீர்களா? சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள்.
பகிர்வு இல்லை என்றால் என்ன, நமக்கு என்ன இல்லை? நிலை வாழ்வு இல்லைங்க. எளிமையாக சொல்லப்படுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பகிர்ந்தால் ஆசீர்வாதம், பகிர்வு இல்லை என்றால் நிலை வாழ்வு இல்லை. இதுதான் முன் அடையாளமாக, முன் கருத்தாக இங்கே சொல்லப்படுகிறது. இதை விட மேலான ஒரு விஷயம் உங்களை சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த பகிர்வுன்னு சொல்கிறோம்ல, இந்த திருப்பலியை தவிர வேறு அதிகமான பகிர்வு நம்ம இடத்துல இல்லைங்க. திருப்பலி இன்னைக்கு படிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகத்தில் இயேசு முதல் திரு இயேசுனுடைய முதல் திருப்பலின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கு படிக்கப்பட்ட நற்செய்தி என்ன தெரியுங்களா? மக்கள் எல்லாம் வர்றாங்க. அப்படியே திருப்பலியை நினச்சி பாருங்களா, நீங்கள்லாம் வர்றீங்களே, மக்கள்லாம் வர்றாங்க. அவங்களுக்கு ஜ ஜபம், அதாவது அவர்களை குணப்படுத்துகிறார், பாவ மன்னிப்பு கொடுக்கிறார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, அப்புறம் ஒரு பையன் ஒரு பையன் அவன் தானே என்னது அப்பமும் அப்பமும் மீனும் கொண்டு வர்றான் காணிக்க. உடனே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அந்த காணிக்கையை மேலே உயர்த்தி செபிக்கிறார், கொடுக்கிறார். திருவிருந்து ஞாபகம் இருக்குங்களா? அப்படியே திருப்பலிங்க, இது ஒரு பகிர்வு. இயேசு தன்னையே கொடுத்தார், அந்த பகிர்வு தான் இது உன்னதமான திருப்பலி. கடைசியில் என்ன தெரியுங்களா? எல்லாருக்கும் கொடுத்த பிறகு மிஞ்சிய துண்டுகளை எல்லாம் சேகரித்தார்கள். எல்லாம் அந்த கம்யூனியன் திருவிருந்து முடிந்த பிறகு அழகாக நம்ம அப்படியே எடுத்து போய் நற்கருணை பேட்டை வைக்கிறோம் பார்த்தீங்களா? எவ்வளோ இது திருப்பலி ஒரு பகிர்வுங்க, அழகான ஒரு பகிர்வு. ஒரு கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறோம் பாருங்களா, ஒரு சாதாரண தண்ணீர் பீடத்திற்கு வருகின்ற பொழுது அது தீர்த்தமாக போகிறது. சாதாரண பூக்கள் பீடத்திற்கு வருகின்ற பொழுது அது புனித பூக்களாக, அர்ச்சனை பூக்களாக மாறிப்போகின்றன. சாதாரண கோதுமை மாவினால் செய்யப்பட்ட அப்பம் பீடத்திற்கு வருகின்ற பொழுது இயேசுவினுடைய உடலாக மாறிப்போகிறது. சாதா சாதாரணுடைய திராட்சை பழத்திலிருந்து பொழியப்பட்ட சாறு பீடத்திற்கு வருகின்ற பொழுது அது இயேசுவினுடைய இரத்தமாக மாறிப்போகிறது. நாம் அனைவரும் ஆலயத்திற்கு வருகிறோம், பகிர்விலே பங்கெடுக்கிறோம், நாம் மட்டும்தான் அப்படியே திரும்பிச் செல்லுகிறோம். அப்படி என்றால் பகிர்வு மனப்பான்மை என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் நிறைந்த ஆசீர்வாதம் உண்டு என்ற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து திருப்பலிகளை வேண்டிக் கொள்வோம். ஆமென்.